லோகோ போட்டுட்டுனா இண்டிகோ ட்ரெஸ் கார்டு வச்சுக்கிட்டு அவன் பண்ணுறான். வினோத் தான் அந்த கார்டு பண்ணுறான். தேவராஜோட பேரில் இருந்தான்.
இல்லை கிளாஸ் வீடு காலி பண்ணி போகிற மாதிரி சீன்.
சார், கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார். கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி பண்ணுங்க.
சார், எல்லாம் உள்ளே போங்க.
ஆர்டிகல்ஸை பெர்மனெண்ட்டாக இந்த வண்டி இப்போ புது வண்டி அவன் வாங்கி இதை இங்கேருந்து விட்டுட்டு செக் போஸ்ட்லேயோ போலீஸோ செக் பண்ணாங்கன்னா அங்கே உள்ள ஒரு அட்ரஸை காமிச்சு இந்த வீட்டுக்கு பழைய ஜாமான் போகுதுன்னு போகிறான். இந்த பழைய ஜாமான் இவன் சந்தையில் இங்கேயே வாங்கி பெர்மனெண்ட்டாக இந்த வண்டியில் வச்சுக்கிட்டான். இந்த வண்டியில் வேறு எந்த சரக்குமே அவன் இதுவரை ஏற்றவே இல்லை. இதில் போக வேண்டியது இதுக்குள்ளே அந்த 30 கிலோவோ 50 கிலோவோ தேவையை வாங்கி உள்ளே வச்சுட்டு அவன் பாட்டுக்கு வர்றது. யார் கேட்டாலும் சரி, அங்கேருந்து இங்கே வர்ற மாதிரி, இங்கேருந்து அங்கே போகிற மாதிரி, இதே ஜாமா ரிப்பீட்டடாக போய்கிட்டே கடந்த ஒரு 2 வருஷமே பண்ணிக்கிட்டே இருக்கு. இதுதான் இவனோட புது டெக்னிக்கு அவன் அடாப்ட் பண்ணது. ப்ளஸ் இந்த ப்ரெஸ்ஸுன்ற ஒரு இதை வந்து போர்வையாக அவன் வச்சுக்கிட்டான், யாரும் வெஹிக்கிள் செக் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது. இவ்வளவு.
ஏய் விழ போகிறேன். கேஸ் வேணுமாடா?
கேஸா? செம்ம செட்டப் இல்லை. சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு.
இந்த பாக்ஸ் இருக்குல்ல, இதுக்கு அடியில் தான் வந்து இந்த பாக்ஸை சீட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அடியில் ஃபுல்லாக கஞ்சா லோட் பண்ணிடுறான்.
கை முன்னாடி சுதந்திரா கொஞ்சம் உள்ளடா.
பர் டைம் எவ்வளோ சார் எடுத்துட்டு வராங்க?
ஒரு தடவைக்கு
ஒரு தடவை 30 கிலோ எடுத்துகிட்டு வரோம். 30 கிலோ ஒரு ட்ரிப் போனால் 30 கிலோ.
ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தாங்கன்னா 30 கிலோ.
மதிப்பு ஒரு பேக் வந்துட்டு ஒரு 30,000 ரூபா இருக்கும். அப்போ அது ஒரு ஆல்மோஸ்ட் 3 லட்ச ரூபா வாங்குறோம்.
அது மூடி 3 லட்ச ரூபா.
டேபிள் நான் நிற்க வச்சிருந்தேன். இதெல்லாம் டீம் தெரியும்டா. அப்படியே
ஹரிஸ் கேமரா உள்ள எடுக்கிறாங்கல்ல.
இது இல்ல.
வணக்கம். ஆவடி கமிஷனரேட்டில் ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முன்னேறிய பாதையை நோக்கி லட்சிய பாதையை அடைவதற்காக கமிஷனர் திரு சந்தீப் ரத்தோர் அவருடைய உத்தரவின் பேரில் தீவிரமான ஆன்டி ட்ரக் வேட்டைகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதில் தொடர்ச்சியாக சென்ற ஞாயிற்றுக்கிழமை 2 எதிரிகளை, கொஞ்ச அளவுல கஞ்சா வச்சிருந்த 2 எதிரிகளை பிடித்து விசாரிக்கும் பொழுது அந்த 2 எதிரிகள் அவர்களிடமிருந்து ஒரு 3 கிலோ அளவுக்கு மட்டுமே அன்றைக்கு தினம் கஞ்சா கைப்பற்றப்பட்டது. ஆனால் அவர்கள் கொடுத்த தகவலின் பேரில் அவர்களுக்கு யார் கஞ்சா கொடுக்கிறார்கள் என்று விசாரணை செய்த பொழுது வினோத்குமார் என்ற ஒரு நபரையும் தேவராஜ் என்ற ஒரு நபரையும் பற்றி அவர்கள் சொல்றதன் அடிப்படையில் தனிப்படை SRMC AC மற்றும் ஆய்வாளர் மற்றும் தனிப்படையினர் முறையாக புலன் விசாரணை செய்ததன் அடிப்படையில் மேற்படி வினோத்குமார் என்பவர் கடந்த 2-3 ஆண்டுகளாகவே அரசியல் தீர்ப்பு என்று ஒரு பத்திரிகை போர்வையில், அப்படி ஒரு பத்திரிகை இயங்காத நிலையிலும் அவரே அதை நடத்தி கொண்டு அவரே அதற்கு எடிட்டராக இருப்பது போல் செய்து கொண்டு, கோவிட் காலத்தில் பத்திரிகையாளர்கள் என்ற பத்திரிகையை அந்த ஐடென்டி கார்டை வைத்து காவல்துறையினர் மதிப்பதை தெரிந்து கொண்டு அவரும் உடன் தேவராஜோட அக்காவை தான் இந்த வினோத்குமார் என்பவர் திருமணம் செய்திருக்கிறார் என்பவரும் முடிவு செய்து தொடர்ந்து இது போன்ற கஞ்சா மற்றும் மெத்து, எல்எஸ்டி ஸ்டாம்ப் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்குகளையும் ஆந்திரா, பாண்டிச்சேரி போன்ற தெரியாத நபர்களிடம் புரோக்கர் மூலமா வாங்கி இங்கே கொண்டு வந்து ஐடி பீப்புள் மற்றும் செல்போன் மூலமாகவே விற்று வந்திருக்கிறார்கள். இப்படி விற்று வரும்போது ட்ரெயின்ல கொண்டு வர சரக்குகள் பிடிபட்டுகிறது, காவல்துறை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல ஒரு நிலைமை ஏற்பட்டவுடன் புதிதாக ஒரு 20 ஃபீட் ட்ரக்கு ஒன்றை விலைக்கு வாங்கி அதை எக்ஸ்க்ளூசிவா இங்கிருந்து ஆந்திராவில் கொண்டு போய் கான்ட்ரபன்ஸ் சரக்குகளை எடுக்கிறதுக்கு 20 கிலோ 30 கிலோ என்று மொத்தமாக எடுத்துட்டு வருவதற்கு பயன்படுத்துகிறார்கள். அப்படி பயன்படுத்தும் பொழுது ஒரு புதிய யுத்தியாக மேற்படி வாகனத்தில் சரக்கு வாகனமாக பயன்படுத்துவதில் உள்ள பிரச்சனைகளையும் தெரிந்து கொண்டு ஆர்டிஓ செக் பண்றாங்க, போலீஸ் செக் பண்றாங்க அப்படின்னு திறந்து காமிக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வண்டிக்குள்ள வீடு மாத்தி காலி பண்ணி போகும் பொழுது வீட்டு ஜாமான்களை எடுத்து போக ஃப்ரிட்ஜு, கட்டில் போன்ற ஜாமான்களை இவர்களே சந்தையில் வாங்கி மொத்தமாக வைத்துக்கொண்டு அந்த போர்வையில் யார் செக் போஸ்ட்ல செக் பண்ணி காமிச்சாலும் திறந்து காமிக்கிறது போறது. ஆனால் கஞ்சாவை வைப்பதற்கென்று தனி அறையை வாகனத்தில் ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு அதன் மூலமாக 30 கிலோ 40 கிலோ என்று அவர்களுக்கு தேவைக்கு கொண்டு வந்து இங்கே தொடர்ந்து கடந்த 2 ஆண்டுகளாக 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வாகனம் வாங்கினதிலிருந்து பயன்படுத்தி நீங்கள் பொதுமக்களுக்கு இடையூறு வகையில் நடந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் இவர்களுடைய வங்கி கணக்குகள் இருந்த வங்கி கணக்குகள் எல்லாம் இனம் கண்டறியப்பட்டு அதுகளையும் முடக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் ஒரு 2.5 லட்சம் ரூபாய் இருந்த பணம் மட்டும் முடக்கப்பட்டுள்ளது. இன்னும் அவர்கள் உறவினர்கள் யார், அவர்களுக்கு வேறு எதுவும் சொத்துக்கள் இருக்கிறதா அப்படிங்கிற விவரங்களையும் அறிந்து அதன் மேலையும் நடவடிக்கை எடுக்கப்படும். தற்சமயம் இவர் வந்து இதுல சம்பாதிச்ச பணத்தை வச்சு முகப்பேரில் தோசா ஹவுஸ் ஆஃப் தோசா அப்படிங்கிற ஒரு ஹோட்டலை நடத்தி வருகிறார். ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு இடத்தை வாடகைக்கு பிடிச்சி அதுக்கும் அதுல அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து பண்ணியிருக்கிறார். இவை அனைத்தும் காவல்துறை விசாரணையில் இப்படி சொத்துக்கள் இவர் உருவாக்கிய சொத்துக்கள் அனைத்துமே முடக்கப்பட இருக்கின்றன. பேங்க் பேலன்ஸ் எல்லாமே ஃப்ரீஸ் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்சமயம் 2.5 லட்சம் ரூபாய் இருந்தது மட்டும்தான் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இன்னும் வேற என்னென்ன வங்கி கணக்கில் இருக்கிறது என்பதும் விசாரணையில் தெரிய வரும். இந்த 20 ஃபீட் ட்ரக்கு போக ரொனால்டு டிரைவர் ஒரு புது கார் வாங்கி அவர் இப்போ பயன்பாட்டுக்கு போகிறார். அந்த காரில் தான் அவருடைய ப்ரெஸ் ஐடென்டிட்டியை போட்டுட்டு அவர் எங்கேனாலும் போகிறது, கார்டை அந்த ஐடி கார்டை தொங்க விட்டுக்கிறது. யாருமே அவரை ஒரு ப்ரெஸ் என்ற போர்வையில் அடிப்படையிலேயே இவ்வளவு நாள் பண்ணியிருக்கிறார். மேலும் ஒரு அரசியல் கட்சியிலும் அவர் ஒரு முக்கிய பிரமுகராக இந்த செய்தி பிரிவில் இருப்பதாக ஒரு ஐடி கார்டையும் தயார் வைத்துள்ளார். அதன் விவரங்களையும் விசாரிக்க இருக்கிறோம். அவர் உண்மையிலே அந்த கட்சியில் இருக்கிறாரா என்ற விவரங்களையும் தெரிந்து கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது.
சார், பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் அதே போல இருந்து குண்டர் சட்டத்துக்கு பறிமுதல் செய்யப்பட்டது.
இல்லை, அது விசாரணைக்கு பின்புதான் தெரியவிடும். இவருடைய தொடர்ந்து உள்ள எதிரிகள் கைப்பற்றப்பட்டு இருந்தால் அவர்களெல்லாம் கைப்பற்றப்பட்டு இவர் மீது தடுப்பு காவல் சட்டம் தேவைப்படும் என்ற ஒரு நிலை வரும்பொழுது கண்டிப்பான முறையில் அந்த நடவடிக்கையும் எடுக்கப்படும். ஏன்னா 23 கிலோ வச்சிருக்கிறது என்பது கமர்ஷியல் குவான்டிட்டி என்ற ஒரு அடிப்படையில் வருகிறது. ஸோ இவர்னால் வந்து பொதுமக்களுக்கு எப்பொழுதுனாலும் ஆபத்து அப்படிங்கிற ஒரு நிலை இருப்பது உறுதி செய்யப்பட்ட பின் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
இதுவரை எவ்வளவு பேரை கைது பண்ணிருக்கீங்க?
ஸோ இந்த வழக்கில் வந்து ஞாயிற்றுக்கிழமை 2 பேரை கைது பண்ணி அது தொடர்ச்சியாக இதுவரை மொத்தம் 5 பேர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் குடும்பத்திற்கும் இதில் தொடர்பு இருக்கிறதா என்பதும் தொடர்ந்து விசாரணையில் கண்டறியப்படும் பட்சத்தில் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ அரசியல் கட்சியில் இருக்கிறதா இப்போ வந்து ஒரு கட்சி மேல போட்டிருக்காரு. அந்த கட்சி பேரை யூஸ் பண்ணி இதுல இல்லீகல் எதனா பண்ணிருக்காருங்களா அவரு?
இல்லை, அதைத்தான் சொல்லல, விசாரணையெல்லாம் தெரிய வருது. ஏன்னா நம்ம எதிரி நேற்றை கைப்பற்றி இன்னைக்கு வேற நம்ம விசாரணை பண்ணியிருக்கிறோம். அவ்வாறு ஏதாவது இருக்குதான்றது இன்றைக்கு இந்த பத்திரிகை வாயிலாக செய்திகள் வெளிப்படும் பட்சத்தில் மட்டும்தான் இவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது இருப்பின் காவல்துறைக்கு முன் வருவார்கள். மேலும் இவர்களிடமிருந்து விசாரணைக்கு வந்து இவரிடம் வந்து இந்த கஞ்சா போன்ற சிந்தட்டிக் ட்ரக் போன்றவற்றை வாங்கியவர்களும் நம்மளுக்கு தகவல் தருவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கிறது.
சார், இப்போ தொடர்ந்து கஞ்சா கைப்பற்றிட்டு இருக்கோம். இது மாதிரி கடத்தல் ஈடுபடுறது எச்சரிக்கை எந்த மாதிரி இருக்கு?
இல்லை, காவல்துறையை பொறுத்தளவில் காவல்துறை ஆவடி கமிஷனர்லேருந்து கமிஷனர் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையே இதுதான். ஸோ போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை, குறிப்பாக ஆவடி கமிஷனரேட்டில் இருக்கிற அனைத்து காவலர்களும் தினம்தோறும் வாகன தணிக்கையில் செய்ய வேண்டும் என்ற உத்தரவின் அடிப்படையில் தான் ஞாயிற்றுக்கிழமை கூட இந்த டூ வீலரை செக் பண்ணும்போது தான் இந்த 2 எதிரிகளுமே பிடிபடுகிறார்கள். ஸோ கண்டிப்பான முறையில் ஆவடி கமிஷனரேட்டை பொறுத்த அளவில் 100க்கு 100% இதில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் அதிகாரிகள் முதல் காவலர்கள் வரை கஞ்சாவை ஒழித்து ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு என்ற லட்சிய போக்கை தமிழ்நாடு அடையும் வரை கண்டிப்பான முறையில் தீவிரமான நடவடிக்கையில் இருப்பார்கள் என்பதில் உறுதியாக என்னால் சொல்ல முடியும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.